ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை லிட்டர் பாலில் சூப்பராக rasagulla எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ அரை லிட்டர் பால் பாக்கெட் எடுத்திருக்கேன். இதை பால் வந்து கொஞ்சம் கொதித்ததும் லோ ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இதை திரைய வைக்கிறதுக்காக ஒரு லெமன் ஜூஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா நமக்கு பால் நல்லா திரஞ்சி பன்னீர் தனியாக தண்ணி தனியாக நமக்கு வந்துடும். இப்போ நம்ம எடுத்திருக்க பால் குவான்டிட்டியை பொறுத்து நமக்கு லெமன் ஜூஸ் வந்து அதிகமாக தேவைப்படும். ஸோ அரை லிட்டருக்கு ஒரு லெமன் கரெக்டாக இருக்கும். ஸோ இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம பால் எடுத்தோன்னா இன்னும் கொஞ்சம் லெமன் ஜூஸ் தேவைப்படும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாலே நல்லா சூப்பராக இது மாதிரி பன்னீர் நல்லா தனியாகவும் தண்ணி தனியாகவும் வந்துடும். இனி நம்ம உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிட வேண்டிதான். ஒரு காட்டன் கிளாத்தில் வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறதுனால அதனுடைய ஃப்ளேவர் போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நார்மல் வாட்டர் ஊற்றி லைட்டாக அலசிக்கிடலாம். இப்போ தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா நம்ம வடிகட்டிக்கணும். நல்லா வந்து எக்ஸஸாக உள்ளது தண்ணி எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு ஒரு ஓரத்தில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தொங்க விட்டால் கூட தண்ணிலாம் வடிஞ்சிரும். இல்லைன்னா கையை வச்சு நல்லா நம்ம வந்து எக்ஸஸாக உள்ள தண்ணி எல்லாத்தையுமே எடுத்துடணும். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுருந்தேன். இப்போ தண்ணி எதுவுமே இல்லை. இப்போ நம்ம வந்து இதை உருட்டணும். உருட்டுறதுக்கு வந்து இப்போது நமக்கு பேஸ்ட் மாதிரி வரணும். அப்போ தான் நமக்கு உருட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து உள்ளங்கையை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வந்து பிசைஞ்சாதான் நமக்கு பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். ஒரு 5 நிமிஷம் இதை மாதிரி உள்ளங்கையில் வச்சு தேய்ச்சிட்டு இப்போ கை வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா டம்ளரோட பேக் சைடு அல்லது ஏதாவது ஒரு பாத்திரத்து பேக் சைடு வச்சு நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்ம பிசைகிறதுக்கு. நல்லா சாஃப்டாக விரிசல் இல்லாமல் நம்ம வந்து உருட்டுற மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கிடணும். அவ்வளோதான், பிசைஞ்சிட்டு லைட்டாக விரிசல் இருந்தால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம உருட்டிக்கிடலாம். இப்போ குலோப் ஜாமுனுக்குலாம் உருட்டும் போது எப்படி உருட்டுவோமோ அதே மாதிரி தான். கொஞ்சம் வந்து சைஸ் கம்மியாகவே நம்ம உருட்டிக்கணும். நம்ம வேக வைக்கும்போது சைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகும். இதை மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி வச்சுக்கலாம். அந்த உருட்டுற கேப்பில் வந்து நம்ம வந்து சீனி பாகும் வந்து ரெடி பண்ணணும். இதுக்கு வந்து நம்ம கம்பி பதம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. ஸோ சைடில் வந்து 1 கப் அளவுக்கு சுகர், 3 கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி வந்து நம்ம நல்லா வெந்து வேக வைக்கிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட நம்ம வேக வைப்போம். அது வேக வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி வற்றும். அப்போ வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் 1 கப் சுகருக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். பாகு பதம் கம்பி பதம் எதுவுமே பார்க்க தேவையில்ல. நம்ம குலோப் ஜாமுனுக்கு பண்ணுற மாதிரி தான். நல்லா நமக்கு ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து உருண்டைகள் எல்லாத்தையுமே உருட்டி வச்சுக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிக்கலாம், அது ஓவல் ஷேப்பில் நம்ம விருப்பம்தான். ரெடி பண்ணியாச்சு.
எனக்கு 1/2 லிட்டர் பால் எடுத்தெல்லாம் இதில் வந்து 18 துண்டுகள் கிடச்சிது. இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொன்றா உள்ளே எடுத்து போட்டுடலாம். உள்ளே போட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு குக் பண்ணணும். அதுக்கடுத்து 10 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் குக் பண்ணால் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ வந்து நான் க்ளோஸ் பண்ணி 5 மினிட்ஸ் வந்து குக் பண்ணிவிட்டு திருப்பி நான் ஹை ஃப்ளேமில் இப்போ 10 மினிட்ஸ் ஆகிட்டு எனக்கு அவ்வளோதான். நல்லா சூப்பராக நமக்கு வந்து rasagulla ரெடி ஆகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு 2-3 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டோன்னா நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும். இப்போ 10 மினிட்ஸ் ஆனதும் இதை மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்க.